வணக்கம். ஜோதிடத்தில் ஒரு கேள்வி என்னன்னா, எத்தனை ஜோதிடரிடம் நம்ம ஜாதகத்தை காமிக்கலாம், எத்தனை முறை பார்க்கலாம்? அதாவது நிறைய பேர் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் ஒரு 50-60 ஜோதிடர்கிட்ட பார்த்துட்டேன், பணம் செலவானது தான் மிச்சம், எனக்கான சொல்யூஷனே கிடைக்கல, யாருமே வந்து கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியல. சில ஜாதகங்கள் அப்படித்தாங்க, ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு ரகசியமாகவே இருக்கும், பிரபஞ்சம் அப்படித்தான். ஸோ நீங்கள் கரெக்டான கணிதம், date of birth, time of place எது கொடுத்தாலுமே வந்து அது எத்தனை நல்ல செலிப்ரிட்டி ஜோதிடர்கிட்டே போனாலும் உங்களுக்கு அதுக்கு பலன் கிடைக்காது. அப்போ நாம் என்ன பண்ணணும், யதார்த்தத்தை புரிந்து கொண்டு வாழ்க்கையை விதிவசத்தில் விட்டுவிட வேண்டும், அப்படியே போகட்டும் அப்படின்னு. இப்போது ஒரு சொல்யூஷன் இருக்குது, ஒரு நோய் இருக்குது அப்படின்னா 50 டாக்டரை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு அனுபவத்துக்கு ஏற்ப 50 விதமான ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான சொல்யூஷன் தருவாங்க, ப்ரிஸ்கிரிப்ஷன் தருவாங்க, மருந்து மாத்திரைகள் தருவாங்க, டயட்டு அது இதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்மளுக்கு மேலும் குழப்பமாயிடும். அப்போது மேக்ஸிமம் நீங்கள் ஒரு ஜோதிடரை அணுகலாம். ஓகே, உங்களுக்கு அது பலன் உங்களுக்கு சரியாக வரல அப்படின்னா இரண்டாவதாக ஒருத்தர்கிட்ட ஒப்பீனியன் கேளுங்க அப்படின்னு காஞ்சி மகா பெரியர் சொன்னதாக இந்த ஃபேஸ்புக் போஸ்ட்லாம் எழுதியிருக்காங்க. நான் இப்போ படித்தேன். அதே மாதிரி இன்றைய காலகட்டத்தில் அன்னைக்கெல்லாம் வந்து ஃபேமிலி ஜோதிடர், ஃபேமிலி டாக்டர், வக்கீல் எல்லாம் இருந்தாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. உலகம் பறந்து விழுந்திருக்கு, ஆன்லைன்லாம் பார்க்குறீங்க. அப்போ மேக்ஸிமம் 5ஓடு நிப்பாட்டிங்க, கிடைக்கல அப்படின்னா விட்டுருங்க, அதுதான் பெஸ்ட்டு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.